பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து BJP நிர்வாகியை போலீஸ் தேடி, சிபிஐ சிபிசிஐடி போலீஸா தேடிட்டு வராங்க. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று நாம் பிறப்பதற்கு முன்பே சொல்லி வருகிறார்கள். அப்படிப்பட்ட காவல்துறை புலன் விசாரணையில் நாம் மீடியாவை வைத்துக்கொண்டு ஒரு ட்ரையல் நடத்துவதோ அதை பற்றி வாதிப்பதோ சரியாக இருக்காது. பல பேரை கைது பண்ணியிருக்கிறார்கள், 11 பேரை. நேற்று 2-3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். நாங்கள் வைக்கும் கோரிக்கை எல்லாம் உண்மையான குற்றவாளியை வெளியில் கொண்டு வர வேண்டும். யார் யாரெல்லாம் இதனுடைய பின்னணியில இருக்கிறார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். ஆகையால் சரியான திசையில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம், நம்புகிறோம். இதற்கு மேல் புலன் விசாரணை முடிந்த பிறகு கட்சியுடைய கருத்தை நாங்கள் சொல்லுவோம்.
இல்ல, இதை வந்து BJP தலையீடு இருக்குங்கிறதுக்கு இப்ப அது என்ன சொல்ல வரீங்க?
BJP மகளிர் அணி தலைவியை காவல்துறை தேடிக்கொண்டிருப்பதாகவும் BJPயை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. ஊர்ஜிதமான தகவல். விசாரணை முடிவுக்கு பிறகு இதை பற்றி நாம் பேசலாம் என்று தேர்தலுக்காகவோ அரசியலுக்காக இது பேசுறதில்லை. நாம் ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். இது பின்புலமாக யார் இருக்கிறார்கள், இதுதான் முக்கியம். அவ்வளவு சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை தொட முடியாது. இதற்கான பின்புலம் யார், அதைத்தான் காவல்துறை இப்பொழுது விசாரித்துக் கொண்டிருக்கிறது.
கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேல இதை கைமாறி இருக்கு, கூலிப்படை வச்சுதான் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அது வெளியில வரும், யார் இது பின்னாடி இருக்கிறாங்கன்னு வெளியில வரும். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். சொன்ன உடனே ஒரு அரசியல் கட்சி தலைவர் துடியா துடிக்கிறாரு. சொன்னதுக்கு இதுவரைக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் மகாத்மா காந்தி படுகொலை முதல் இன்று வரை நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட தாக்குதலோ அந்த குடும்பத்தின் தாக்குதலோ செய்ததில்லை. கோட்சே சுட்டுக் கொண்டார் என்றால் கோட்சே மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோட்சேவுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு அளித்தார்கள் அவர்களை கண்டித்திருக்கிறோம். ஆனால் கோட்சே மனைவியை பற்றியோ கோட்சேவுடைய தாயை பற்றியோ நாங்கள் விமர்சனம் செய்ததில்லை. அதே போன்று சவார்கருக்கும் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது, சித்தாந்தத்தின் அடிப்படையில பிரச்சனை இருக்கிறது என்றால் நாங்கள் சவார்கரை விமர்சிக்கிறோம். சவார்கருடைய மனைவியோ சவார்கருடைய தாயை விமர்சித்ததில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் தான் புதியதாக ஒரு அவதாரம் எடுத்து வந்துள்ள தலைவர் பெண் என்று பார்க்காமல் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார்.
இறந்து போனவர்களை விமர்சிக்கிறார், தலைவருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறார், இப்பொழுது நீதியரசர் சந்துருவை விமர்சிக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அரசியல் கட்சி தலைவரும் இவ்வளவு மோசமாக, இவ்வளவு தன்னுடைய தரத்தை விட்டு கீழே இறங்கி விமர்சன அரசியல் என்று இருக்கும், அதிகாரம் என்று இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பார்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் எப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. நாங்கள் கூட 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தோம். தனிப்பட்ட முறையில் யாரையும் தாக்கல, தனிப்பட்ட முறையில் யாரையும் பழி வாங்குவோன்னு சொல்லலை. ஆனால் இப்ப மிரட்டல் உரட்டல் அரசியல் நடந்து கொண்டு இருக்கு. பயப்படுவர்கள் பயப்படுவார்கள். எங்களை போன்றவர்கள், காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள் யாரும் இதற்கு அஞ்சப் போவதும் இல்லை, இதை பற்றி கவலைப்பட போவதும் இல்லை. உண்மை நேர்மை என்றும் வெற்றி பெறும்.
இது சம்பந்தமா BJP Annamalai வந்து இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. அவங்க நிர்வாகிகள் இன்வால்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க, அதிகாரப்பூர்வம் சொல்லியிருக்கிறாங்க.
அவர் தான் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல? அது மாதிரி யாரா இருக்காங்களான்னு கேட்கிறாரு. அது மாதிரி யாருன்னா இருக்காங்களான்னு கேட்கிறாரு. இன்னைக்கு தான் சொல்லுங்க, இருக்காங்களா இல்லையா?
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி காங்கிரஸோட முதன்மையான கோரிக்கையே அதுதான். இது சம்பந்தமா இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல PM பேசவே இல்லை. சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் யாருமே பேசல. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்ந்து எங்க தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் வாக்குறுதியை சொன்னார். நாங்கள் வெற்றி பெற்று இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமானால் சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும், அதை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னார். ஒன்று, தமிழ்நாட்டில் சமூக நீதி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, சமூக நீதிக்காக ஆரம்பித்த கட்சி. அவர்கள் யாரு கூட கூட்டணி வச்சிருக்காங்க? பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அவங்க தான் கேட்கணும் அவங்கள. நன்றி.
சார், எமர்ஜென்சி 50வது ஆண்டு சம்பந்தமா பாஜக ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி அதை எப்படி எதிர்கொள்ளும்?
இதை எதிர்கொள்ள வேண்டியதே இல்லை, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. எமர்ஜென்சியும் நடந்தது. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அதிகாரிகள் செய்த தவறால் சில இடங்கள்ல தவறு நடந்தது ஒப்புக்கொண்டாங்க. ஒப்புக்கொள்றவங்க தான் மனிதர்கள், தலைவர்கள். அன்னை இந்திரா காந்தி தைரியமாக வெளியில வந்து என்ன சொன்னாங்க? இதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கோருகிறேன், தவறு நடந்திருந்தால் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுதான் தலைவருடைய தலைமை பண்பு. ஆனா 10 ஆண்டுகளா எமர்ஜென்சி நடக்குது, 10 ஆண்டுகளா எமர்ஜென்சி நடந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குது.
நீட் தேர்வு.
இதை பத்தி யாரும் பேச மாட்டேன்றாங்க. யாராவது ஜேர்னலிஸ்ட் உங்களை மாதிரி பத்திரிகையாளர் பேசினா அவங்கள சிறைப்படுத்துவது, எங்களை மாதிரி தலைவர்கள் யாருன்னா கொஞ்சம் குரலை உயர்த்தி மக்களுக்காக பேசினா சிறைப்படுத்துவது, உண்மைக்கு புறம்பான வழக்கு போடுவது. ஏன் முதலமைச்சர்களே சிறைப்படுத்துறாங்களே? ஐநா சபை கண்டிக்குது. அப்ப முதலமைச்சரை சிறைப்படுத்துவார்கள்னா அதுக்கு பேர் என்ன? தினம் தினம் எமர்ஜென்சி தான் பார்த்துட்டு இருக்கோம், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி.